தேசிய ஜனநாயக கூட்டணி நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபடுகிறது. ஆனால் இந்தியா கூட்டணி தலைவர்கள் தங்கள் குடும்ப வளர்ச்சிக்காக ஆட்சிக்கு வர துடிக்கிறார்கள். ராஜபாளையத்தில் மத்திய அமைச்சர் ராஜநாத் சிங் தேர்தல் பிரச்சாரத்தில் தெரிவித்துள்ளார். தென்காசி தனித்தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி சார்பில் போட்டியிடும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் பெ.ஜான்பாண்டியனை ஆதரித்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜநாத் சிங் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். ராஜபாளையம் சொக்கர் கோயில் முதல் பழைய பேருந்து நிலையம் வரை திறந்த வாகனத்தில் ஊர்வலமாக ரோடு ஷோ என்று பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். பிரதமர் நரேந்திர மோடியின் உத்தரவை ஏற்று ஜான் பாண்டியனுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய இங்கு வந்துள்ளேன். இப்பகுதியில் முக்கிய தலைவர் ஜான் பாண்டியன் வெற்றி பெற்றால் உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து தருவார். தேசிய ஜனநாயக கூட்டணி பாரத நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபடுகிறது. இந்தியா கூட்டணி அவர்களின் குடும்ப வளர்ச்சிக்காக ஆட்சிக்கு வர துடிக்கிறார்கள். காங்கிரஸ் ஆட்சியில் இந்தியா சொல்வதை உலக நாடுகள் கேட்கவில்லை. ஆனால் மோடி பிரதமராக வந்த பின் பாரத தேசம் என்ன சொல்கிறது என்பதை உலகமே உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. இதுதான் மோடி தலைமையிலான பாஜக ஆட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் உள்ள வேறுபாடு. காங்கிரஸ் ஆட்சியில் உலக பொருளாதாரத்தில் 11வது இடத்தில் இருந்த இந்தியா தற்போது உலக அளவில் 5வது மிக பெரிய பொருளாதார நாடாக வளர்ந்துள்ளது. மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக வரும்பொழுது 2027 உலக அளவில் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும். பிரதமர் நரேந்திர மோடியின் சங்கல்பமான 2047ஆம் ஆண்டில் இந்தியா வல்லரசாக மாறுவதற்கு, உலகில் சூப்பர் பவராக மாறுவதற்கு ஜான் பாண்டியனின் வெற்றி அவசியமாகிறது. கடந்த காலங்களில் பாரத நாட்டின் மீது அண்டை நாடுகள் தாக்குதல் நடத்தி வந்தனர். இன்று இந்தியாவின் மீது தாக்குதல் நடத்துவதற்கு எதிரி நாடுகள் அச்சப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஜான் பாண்டியனை வெற்றி பெற வைத்து மக்களவைக்கு நீங்கள் அனுப்பினால் நன்றி சொல்வதற்கு உங்களை பார்க்க மீண்டும் வருவேன் என ராஜநாத் சிங் தெரிவித்து தேர்தல் பிரச்சாரத்தை முடித்து சென்றார்.